To Airaa Real Estate. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு சூப்பரான பட்ஜெட்ல அமைஞ்சிருக்க ஒரு 3 BHK house தாங்க. இந்த வீடு எங்க லொக்கேட்டா இருக்குன்னா, நம்ம கோயம்புத்தூர் மாவட்டம் ஒத்தக்கால் மண்டபத்தில் போடிபாளையம் ரோட்ல அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான வீடு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. 56 லட்ச ரூபாய் தான் பட்ஜெட் சொல்லியிருக்காங்க இந்த வீட்டுக்கு. இந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா 1510 square feet building ஏரியாவோட 2.25 cent land ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. இதுக்கு தனி போரு, 7000 லிட்டர் தண்ணி தொட்டி, ஒரு செப்டிக் டேங்க் வந்து 6000 லிட்டர்ல கொடுத்துருக்காங்க. அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. மூணு பெட்ரூமுமே அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. வித் டைனிங் ரூமோட வந்துருங்க. ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு கிட்ஸ் பெட்ரூம் வந்துருங்க. வாங்க, வீட்டுக்குள்ள போய் ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். கரெக்டான ஜலமூலையில வந்து பாத்தீங்கன்னா தண்ணி தொட்டி, போர் கொடுத்துருக்காங்க. இபி இங்க கொடுத்துருக்காங்க. அவுட்டர் பாத்ரூம் அக்னி மூலையில அவுட்டர் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் போர்ட்டிகோட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா 20க்கு 10ங்கிற சைஸ்ல நல்லா லென்த்தியா கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்த சைட்ல கிழக்கு வாசல் வச்ச வீடு தான் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோங்க. வீட்டுக்குள்ள போய் கிளியரா பார்க்கலாம் வாங்க. ரூமே வந்து பாத்தீங்கன்னா தேக்குல தான் கொடுத்துருக்காங்க. அப்படியே வந்தீங்கன்னா உள்ள ஹால்குள்ள பாருங்க, ஒரு 10க்கு 16 சைஸ்ல ஒரு 16க்கு 16 சைஸ்ல ஒரு பெரிய ஹாலா கொடுத்துருக்காங்க. அப்படியே கிச்சன் கம் டைனிங் கொடுத்துருக்காங்க. 10க்கு 16 சைஸ்ல கிச்சன், அதுக்கு முன்னாடி ஒரு டைனிங் ரூம் கொடுத்துருக்காங்க. வாஷ் பேஷன் ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்துட்டாங்க. கிச்சனுமே வந்து பாத்தீங்கன்னா எல்லா செல்ஃபும் நீட்டா பண்ணியிருந்தாங்க. 10க்கு 16ங்கிற சைஸ்ல கிச்சன் கம் டைனிங் வந்துருங்க. கீழே இருக்க பெட்ரூம் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா டைல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மூணு நாலு டோன் கலர்ஸ் வந்து கொடுக்குற மாதிரி ஃப்ளோர் டைல் ஹால் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையா இருக்குங்க. இங்கேயே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு டியூவல் டோன் கலர் தான் கொடுத்துருக்காங்க. 10க்கு 11 சைஸ்ல அட்டாச் பாத்ரூமோட கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே ஒரு பெட்ரூம் வந்துருங்க. முடிச்சிருங்க. மேல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூம் வித் ஓப்பன் டெரஸோட கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் பார்த்தல வாங்க. இந்த பெட்ரூமே வந்து ஒரு 10க்கு 16 சைஸ்ல கொடுத்துருக்காங்க. ஒரு மாஸ்டர் பெட்ரூம். இங்கேயுமே அட்டாச் பாத்ரூம் கொடுத்து எல்லா ஃபிட்டிங்ஸ் மாற்றி ரெடி டு மூவ் கண்டிஷன்ல தான் இருக்குங்க. அடுத்த பெட்ரூம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா வாஷிங் மிஷினுக்கு ஒரு ஏரியா, ஒரு சின்ன ஹோஸ் வைக்கிறதுக்கு இங்க ஒரு ஏரியா கொடுத்துருக்காங்க. மிஷின் வந்து தனியாகவே நீங்க மெயின்டைன் பண்ணி நீங்க வச்சுக்கலாங்க வாஷிங் மிஷினுக்கு. இந்த பெட்ரூமே வந்து பாத்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் தாங்க. 10க்கு 16 சைஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் அட்டாச் பாத்ரூமோட, கீழே ஒரு கிட்ஸ் பெட்ரூம் அட்டாச் பாத்ரூமோட, அவுட்டர் பாத்ரூம் மட்டும் வந்துருங்க. இப்போ ஓப்பன் டெரஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு சில் அவுட் ஏரியா மாதிரிங்க. நம்ம ஏதாவது சின்ன மாதிரி டேபிள் இந்த மாதிரிலாம் போட்டு உட்காந்து சில் பண்ணுறக்கோ, இல்லை வெளியில வந்து பார்த்தீங்கன்னா மாடியில் வந்து இன்டோர் பிளான்ட்ஸ் இல்லை அவுட்டோர் பிளான்ட்ஸ் இந்த இடத்துல நம்ம யூட்டிலைஸ் பண்ணுறக்கோ பண்ணிக்கலாங்க. மொட்டை மாடி போகிறதுக்கு வந்து ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. மேலே ரெண்டு டேங்க் வச்சிருக்காங்க மக்களே. இந்த வீட்டுக்கு வந்து அவங்க கோட் பண்ண விலை 56 லட்சம் ரூபாய்ங்க. 2.25 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1100 500 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டிங் ஏரியாவே கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு லோனே வந்து பார்த்தீங்கன்னா 52 ரூபா வரைக்கும் ப்ரொஃபைல் வைஸ் நல்லா இருந்தால் பண்ணிக்கலாங்க. வில்லிங் இருக்கவங்க கால் பண்ணுங்க. இது ஒத்தக்கால் மண்டபத்தில் அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான 3 BHK house தாங்க. Thank you so much for watching.